வாழ்க வளத்துடன். அனைவருக்கும் அன்பு வணக்கம். எல்லாம் வல்ல இறைவனின் திருவடிகளை என்னுடைய மனம் மொழி மெய்களால் போற்றி பணிகின்றேன். நம்முடைய வாழையடி வாழை யூடியூப் சேனலில் வைகறை வைரங்கள் என்ற தலைப்பின் கீழ் நற்செய்திகளை வழங்கி வருகின்றேன். அந்த வரிசையில் இன்று நாம் காணவிருக்கும் செய்தியின் தலைப்பு சக்தி வழிபாடு. அனைவருக்கும் ஆடிப்பூர திருநாள் நல்வாழ்த்துக்கள். ஆதியும் அந்தமும் இல்லாத அருட்பெருஞ்சோதி ஆண்டவராக விளங்கும் பரம்பொருளுக்கு தமிழ் தந்த தன்னிகரில்லாத பெயர் கடவுள். பிரம்மம் என்பது கடவுள் என்ற சொல்லிற்கு நிகரான வடமொழிச் சொல். பெயரும் உருவமும் இல்லாத சொரூப நிலை கடவுளுக்கு சைவ சமயம் தந்த பெயர் அம்மையப்பர். இதனை சிவசக்தி என்றும் கூறுவார்கள். கடவுள் என்ற ஒன்று முற்றறிவு உடையதாய் வரம்பில்லாத ஆற்றல் உடையதாய் இருக்கின்றது. இங்கே அறிவும் ஆற்றலும் ஒன்றை விட்டு ஒன்று பிரிக்க இயலாத நிலையில் கலந்து இருக்கின்றது. அறிவினை சிவம் என்றும் சிவத்தின் ஆற்றலை சக்தி என்றும் கூறினார்கள். எனவே சிவசக்தி என்பது இரண்டு வேறு வேறு பொருட்கள் அல்ல, ஒரே பொருளின் இரு வேறு தன்மைகள் என்று புரிந்து கொள்ள வேண்டும். சூரியனும் சூரியனின் ஒளிக்கதிர்களும் வேறு வேறு அல்ல. இதைப்போல சிவம் வேறு சக்தி வேறு என்று இரண்டாக பிரித்து பேதம் பார்ப்பது பேதமை ஆகும். ஒரு மலரில் நறுமணம் எந்த பகுதியில் இருக்கின்றது என்று கேட்டால் தனித்து சுட்டி காட்ட இயலாது அல்லவா? அதுபோல சிவமும் சக்தியும் பிரிப்பின்றி ஒன்றுடன் ஒன்று பின்னி பிணைந்து இருக்கின்றன. எனவே தனித்த சிவ வழிபாடும் சாத்தியமற்றது, தனித்த சக்தி வழிபாடும் சாத்தியமற்றது. இதனை விளக்க வந்த கோலம்தான் சிவலிங்க ரூபம் மற்றும் அம்மையப்பர் கோலம். பண்டைய காலங்களில் தனித்த சிவ வழிபாடு, தனித்த சக்தி வழிபாடு என்று எதுவுமே இல்லை. தனித்த சக்தி அல்லது அம்பாள் சன்னதி கூட கிடையாது. தனித்த சக்தி வழிபாடு என்ற நடைமுறைகள் பிற்காலத்தில் உருவாக்கப்பட்டவைகள் என்று புரிந்து கொள்ளுங்கள். அது இன்றளவும் தொடர்கிறது.
உச்சக்கட்ட இயக்க ஆற்றலில் இருக்கின்ற சிவசக்தி தன் இயக்கத்தை சற்று தனித்து கொண்டு மிகச் சிறிதளவு ஆற்றலை மட்டும் வெளிப்படுத்துகிறது. இவ்வாறு வெளிப்பட்ட ஆற்றலின் சிறு துளிதான் இந்த ஒட்டுமொத்த பிரபஞ்சம் என்றால் சிவசக்தியின் ஒட்டுமொத்த ஆற்றல் எத்தகையது என்று எண்ணி பாருங்கள். அப்பர் அம்மை என்று கூறாமல் அம்மை அப்பர் என்று சக்தியை முதன்மைப்படுத்தி ஏன் கூறினார்கள்? இதற்கான விளக்கம் மிக மிக எளிது. சூரியன் அனைத்து ஆற்றலையும் தன்னகத்தே பொதித்து வைத்திருந்தாலும் அதனை நாம் நெருங்க இயலாது, உணர இயலாது, அனுபவிக்க இயலாது, பயனடையவும் முடியாது. நம்மை தொடர்பு கொண்டு நமக்கு பயன் செய்வது சூரியனிடமிருந்து வெளிப்படுகின்ற சூரிய கதிர்கள். இதுபோல சிவம் தன் ஆற்றலாகிய சக்தியின் மூலமாக நம்மை தொடர்பு கொள்கின்றது, நமக்கு பயன் செய்கின்றது. எனவேதான் சக்தியாகிய அம்மைக்கு முதலிடம் தந்து அம்மையப்பர் என்று கூறினார்கள். சிவய நம என்ற பஞ்சாட்சர மந்திரத்தில் வருகின்ற வா என்ற எழுத்து சக்தியின் குறியீடு, யா என்ற எழுத்து உயிரின் குறியீடு. துவக்கத்தில் வருகின்ற சி என்பது சிவத்தை குறிக்கின்றது. இங்கே யா என்ற உயிர் வா என்ற சக்தியின் துணையால் தான் சிவத்தை நெருங்க இயலும் என்பதினால்தான் யாவிற்கு முன்னதாக வா என்ற எழுத்தை வடிவமைத்தார்கள். சிவய நம என்ற பஞ்சாட்சர மந்திரத்தில் வருகின்ற யாவிற்கு வலதுபுறம் உள்ள நா என்பது மறைப்பாற்றலையும் மா என்பது உயிரின் ஆணவத்தையும் குறிக்கின்றது. இங்கு நாம் கவனிக்க வேண்டிய விடயம், மத்தியில் உள்ள யா என்ற உயிர் வலப்புறம் உள்ள நா மற்றும் மாவுடன் சேர்ந்தால் உலகப்பற்று உண்டாகும், பிறவிகள் தொடரும், சிவத்தை அனுபவிக்க இயலாது. இதற்கு மாறாக யா என்ற உயிர் தனக்கு முன்னதாக அல்லது இடப்புறமாக உள்ள வா என்ற சக்தியின் துணையை இறுகப் பற்றினால் சிவத்தை நெருங்க இயலும், வீடு பேறும் அடைய இயலும். இதை குறிப்பதுதான் சிவய நம என்ற மந்திரத்தின் நோக்கம் என்று புரிந்து கொள்ளுங்கள். ஆடிப்பூரம் என்ற இன்றைய நன்னாளில் நாம் அனைவரும் சக்தி வழிபாடு செய்கின்றோம். இந்த வழிபாட்டின் நோக்கம் என்ன? ஜீவன்களாகிய நாம் உலகப் பற்றுக்களை துறந்து சக்தியின் துணையுடன் சிவத்தை நெருங்க வேண்டும் என்பதுதான். சக்தியின் துணையின்றி தன் முனைப்பாலோ சிற்றறிவாலோ சிவத்தை நெருங்கவே இயலாது என்பதினால்தான் சக்தி வழிபாடு முதன்மைப்படுத்தப்பட்டதே ஒழிய வேறு எந்த காரணமும் இல்லை. எனவே சக்தி வழிபாட்டின் மூல நோக்கமே சிவத்திடம் சென்று சேருவதுதான் என்று புரிந்து கொண்டு விட்டால் உலகியல் தேவைகளை முன்வைத்து சக்தி வழிபாடு செய்ய மாட்டோம். விளக்கினை காண அந்த விளக்கின் ஒளியே உதவுவது போல சிவத்தின் ஆற்றலாகிய சக்தியின் உதவியால் மட்டுமே சிவத்தை நெருங்க இயலும் என்று கூறி இன்றைய நாள் பதிவை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன். அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கும் மகிழ்ச்சியுடன் உங்கள் ராதாகிருஷ்ணன்.